சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே தனியார் கல் குவாரியில் பாறைகள் சரிந்து விழுந்து ஐந்து பேர் உயிரிழந்த நிலையில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் இடிபாடுகளில் சிக்கிய ஒரிசா இளைஞரின் உடலை மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சிங்கம்புணரி அருகே உள்ள மல்லாக்கோட்டையில் தனியார் குவாரியில் நானூறு அடி பள்ளத்தில் தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சாய்வு பாதையில் பொக்லைன் இயந்திரம் சென்றபோது பள்ளத்தில் திடீரென மண் மற்றும் பாறைகள் சரிந்து விழுந்தன. இதில் பொக்லைன் இயந்திர ஓட்டுநரான ஒடிஷாவைச் சேர்ந்த இளைஞர் ஹர்ஜித் பொக்லைன் இயந்திரத்தோடு இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்தார். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் இரண்டு மணி நேரம் போராடி உயிரிழந்த ஆண்டிச்சாமி, கணேசன் இரண்டு பேரின் சடலங்களையும் மீட்டனர். ஆனால் வடமாநில தொழிலாளியின் உடலை மீட்க முடியவில்லை. அதே நேரத்தில் படுகாயங்களுடன் முருகானந்தம், ஆறுமுகம், மைக்கேல் ஆகிய மூன்று பேர் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அவர்களில் முருகானந்தம் மற்றும் ஆறுமுகம் மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே உயிரிழந்தனர். மைக்கேலுக்கு தனியார்
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனையடுத்து விபத்து குறித்து தகவல் அறிந்து குவாரி முன் திரண்ட தொழிலாளர்களின் உறவினர்கள் கதறி அழுத காட்சி அனைவரையும் கண்கலங்க வைத்தது. விபத்து குறித்து தங்களுக்கு முறையாக தகவல் அளிக்கப்படவில்லை என இறந்தவர்களின் உறவினர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர்.
வந்து இறந்தவருடைய என்னுடைய தம்பிக்கு வந்து இரண்டு பிள்ளைகள் இருக்குது சார். இன்னும் சரியான வந்து எங்களுக்கு இழப்பீடு என்னன்றது அமைச்சர், தாசில்தார் அம்மா எல்லாருமே வந்திருக்காங்க. அதிகாரிகள் பூரா வந்து உங்களுக்கு உள்ள இழப்பீடு எல்லா தொகையிலும் நாங்கள் கிளியர் பண்ணி தந்துடுறோம் அப்படின்ற எங்களுக்கு கோரிக்கை கொடுத்துருக்காங்க. அது சரியான ஒரு நீதி கிடைக்கணும் சார், அது நிறைவேறணும்.
இன்னைக்கு எப்போதும் போல் காலையில் ஆறு மணிக்கு வேலைக்கு போனார். ஒன்பதே முக்காலுக்கு எனக்கு ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி மணல் சரிஞ்சிருச்சு அப்படின்னு ஃபோன் அடித்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். அங்கேருந்து அங்கே கேட்டப்பயே பேஷண்ட் அரெஸ்ட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காலையிலேருந்து அந்த ஓனருக்கு கால் பண்ணுறேன், மேனேஜருக்கு ஃபோனு எடுக்கவும் இல்லை.
மேனேஜர் மேனேஜருக்கு ஃபோன்
இந்த இந்த இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு எதுக்குமே கொடுக்கவே இல்லை. காலையில் ஒம்பது மணிலேருந்து ஃபோன் அடிச்சுட்டே இருக்கோம், ஃபோனு எடுக்கவே இல்லை.
காலைலேருந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தேன், எடுக்கலை.
இந்நிலையில் சம்பவ இடத்தில் அமைச்சர் பெரிய கருப்பன், மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத் உள்ளிட்டோர் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் பெரிய கருப்பன், மழையின் காரணமாக பாறை சரிந்து விழுந்ததாகவும் இதுகுறித்து முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார்.
தொடர்ந்து பெய்த கொஞ்சம் மழையின் காரணமாக அந்த பாறையினுடைய பிடிப்புத்தன்மை மேலிருந்து விலகிய காரணத்தால் அந்த பாறை கீழே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க மேலே வந்து உருண்டு வந்து விழுந்துடுச்சு. வேலை செஞ்சுட்டு இருந்து அந்த நேரத்தில் ஆறு பேர் இருந்திருக்கிறாங்க. ஒரு பொக்லின் எந்திரம்லாம் உட்பட. அதுவும் இப்போ வந்து விபத்துக்குள்ளாகி அங்கே தான் இருக்குது. அனுமதி பெற்று நீண்ட நாட்களாக நடைபெற்று வர்ற இது அதுதான். மற்ற இதெல்லாம் என்னன்றது
முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போயிருக்கீங்க எதுவும் நிதி உதவி இறந்த ஒரு குடும்பத்திற்கு?
அதெல்லாம் சொல்லியாச்சு, கவனத்துக்கு கொண்டு போயாச்சு. இனிமேல் அவங்க அறிவிப்பாங்க.
உயிரிழந்த ஐந்து பேரின் குடும்பத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலா நான்கு லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்துள்ளார். அதே நேரத்தில் பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்குவதோடு குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என சிவகங்கை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன் வலியுறுத்தினார்.
முதலமைச்சர் நிவாரண நிதி பத்து லட்சமாக கொடுக்கப்பட வேண்டும் என்று அந்த குடும்பத்தினர் எதிர்பார்க்கிறார்கள். அதை செய்து தர வேண்டும் என்று அரசை அரசிடம் சொல்ல வேண்டுகிறேன். இந்த பாதிக்கப்பட்ட பல குடும்பங்களுடைய அந்த குழந்தைகள் மற்ற அவருடைய குடும்பங்களிலே தகுதி வாய்ந்தவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
இதனையடுத்து இடிபாடுகளில் சிக்கிய ஒடிஷா இளைஞர் அர்ஜித்தை மீட்க நெல்லை ராதாபுரத்தில் இருந்து தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் முப்பது பேர் சம்பவ இடத்திற்கு சென்றனர். ராட்சத ஜெனரேட்டர், வெடிமருந்துகள், பாறைகளை உடைக்கும் கருவிகள் உட்பட பல அதிநவீன இயந்திரங்களும் ராட்சத மின் விளக்குகள் உதவியுடன் விடிய விடிய மீட்பு பணி நடைபெற்றது. இதனையடுத்து பாதுகாப்பு காரணங்களுக்காக குவாரிக்குள் அதிகாரிகளை தவிர யாரும் அனுமதிக்கப்படாமல் குவாரி பூட்டப்பட்டு மீட்பு பணிகள் நடைபெற்றன. விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குவாரி விபத்தில் ஐந்து பேர் மரணமடைந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி.